மம்மி, இப்போ நம்ம வந்து கெஸ் the product challenge விளையாடுவோம்.
ம். ஓ!
என்கிட்ட இப்போ ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கு, ஓகேவா? ஒரு ப்ராடக்ட்.
ஓகே. ஓகே.
இந்த ப்ராடக்டை கண்டுபிடிக்க நீங்க டென் கொஸ்டின்ஸ் கேட்கலாம்.
ஓகே.
டென் கொஸ்டின்ஸ்க்கு நான் எஸ் ஆர் நோன்னு மட்டும்தான் ஆன்சர் பண்ணுவேன்.
அச்சச்சோ!
அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் நீங்க கேட்கணும், ஓகேவா?
ஓகே.
டென் கொஸ்டின்ஸ்ல கண்டுபிடிக்க முடியலன்னா நீங்க ஒரே ஒரு விரல், இப்படி ஒரே ஒரு விரல் வச்சு வந்து டச் பண்ணலாம்.
அம்மா! ஊ.
ஒரு three times four times touch பண்ண விடுவேன்.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க கண்டுபிடிக்கணும், ஓகேவா?
ஓகே.
ஓகே, இதுதான் என்னோட இப்போ ஆப்ஜெக்ட்.
ம். ஓகே.
இப்போ வந்து நீங்க கேள்விகள் கேட்கலாம்.
நமக்கு ஃபர்ஸ்ட் தோணுறது சாப்பாடு ஐட்டம். இது சாப்பிடுற ஐட்டமா?
சாப்பிடுற ஐட்டம் இல்ல,
இப்ப கிச்சன்ல இருக்கிற ஐட்டமா?
கிச்சன்ல இருக்கிற ஐட்டம் இல்ல,
அப்புறம் இது அ அப்ளையன்ஸஸா? ஏதாவது கிச்சன் அப்ளையன்ஸஸ் மாதிரியா?
கிச்சன் அப்ளையன்சஸ் இல்ல,
அப்புறம் பியூட்டிக்கு யூஸ் பண்ற ஏதாவது காஸ்மெட்டிக்ஸ்?
பியூட்டிக்கு யூஸ் பண்றது இல்ல. நாலு கொஸ்டின் ஆயிடுச்சு.
பியூட்டிக்கு யூஸ் பண்றதில்ல. ஆனா பியூட்டிக்கு யூஸ் பண்ற அப்ள எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸா?
பியூட்டிக்கு யூஸ் பண்ற எலக்ட்ரானிக் கேஜெட்ஸும் இல்ல.
ஓஹோ! இது ஹால்ல இருக்கக்கூடிய மெட்டீரியலா? நம்ம வீட்டு ஹால்ல இருக்கா?
ஆஹ் இல்ல
ம். அப்புறம் என்னென்ன? நம்ப பாத்திங்க்கு யூஸ் பண்ணுவோமா?
இல்ல.
ஐயய்யோ! என்னடா இது? எனக்கு
செவன் கொஸ்டின்ஸ் ஆயிடுச்சு, இன்னும் த்ரீ இருக்கு.
ஓகே. அ வேற என்ன யூஸ் பண்றது? ஸ்டடி மெட்டீரியலா?
ஸ்டடி மெட்டீரியல் இல்ல.
ஸ்டடி மெட்டீரியல் இல்லையா? என்னம்மா இது? என்னம்மா அப்படி கையில வச்சிருக்க நீ?
அது நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
அப்புறம் ஆ இல்ல, இல்ல. இந்த மாதிரி டெக்கார் மெட்டீரியல்ஸா?
டெகார் மெட்டீரியல்ஸா?
That means ஃப்ளவர்ஸ் அந்த மாதிரி மெட்டீரியல்ஸா? வால் டெக்கார்ஸ்?
இல்ல இல்ல.
ஐயய்யோ! என்னடா இது?
லாஸ்ட் கொஸ்டின் அம்மா,
எலக்ட்ரானிக் கேஜெட்ஸா ஏதாவது?
கிட்ட வந்துட்டீங்க. Electronic gadgets, yes.
ஓ! பத்து வந்துச்சு. ஐயோ! இப்ப வந்து வந்துட்டேனே. எனக்கு நான் முன்னையே கேட்டுருக்கணுமே.
சரி, இப்போ நீங்க கைய குடு.
ஐயோ! ஒரே ஒரு finger. ஒரு கை, ஒரு கை. ஒரு finger தானா?
எப்படி?
ஐயோ!
ஓகேவா?
ம்.
ஒன் டூ த்ரீ முடிஞ்சது.
ஐயோ! ஐயய்யோ! இது மவுஸா?
மவுசா? இல்ல. இந்தாங்க, இதுதான்
ஓ!
போன்.
ஓ! ஐயோ! அப்பயே நினைச்சேன் என்னமோ இருக்கே. ஏ, you are the winner. New year winner.